வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. பழனி ஆண்டவனுக்கு அரோகரா. ஒருமையுடன் நினது திருமலரடி நினைக்கின்ற உத்தமர்தம் உறவு வேண்டும். உள் ஒன்று வைத்து புறமொன்று பேசுவார் உறவு களவாமை வேண்டும். பெருமை பெறும் நினது புகழ் பேச வேண்டும், பொய்மை பேசாதிருக்க வேண்டும். பெருநெறி பிடித்தொழுக வேண்டும், மதமான பேய் பிடியாதிருக்க வேண்டும். மருவு பெண் ஆசையை மறக்கவே வேண்டும், உன்னை மறவாதிருக்க வேண்டும். மதி வேண்டும், நின் கருணை நிதி வேண்டும், நோயற்ற வாழ்வில் நான் வாழ வேண்டும். தருமமிகு சென்னையில் கந்த கோட்டத்துள் வளர் தலவோங்கு கந்தவேலே. தன்முகத் துய்யமணி உன்முகச் சைவமணி சண்முகத் தெய்வமணியே.